بسم الله الرحمن الرحيم ولله الأسماء الحسنى فادعوه بها وذروا الذين يلحدون في أسمائه سيجزون ما كانوا يعملون السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين ما بعد فقد قال الله تعالى في القرآن العظيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون அளவற்ற அருளாளனும் நிகரற்ற நிகரட்ட அன்புடையும் ஆகிய எல்லாமல்ல அல்லாஹின் திரு பெயரால் ஆரம்பம் செய்கிறேன் புகழனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருமுனைக்கே உரித்தாகட்டுமாக கண்ணியத்துக்குரிய எல்லாமல் அல்லாஹின் நல்லடியார்களே எல்லாமல்ல அல்லாஹின் பெயர் அருளால் அவனுடைய மாபெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த தமல்லானுடைய மாதத்தில் நாம் நன்மையை அடைந்து கொள்ள வேண்டும் அல்லாஹுடைய திரு பொருத்தத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்துடன் நாம் தொடர்ச்சியாக அல் அஸ்மா ஹுசனா அல்லாஹினுடைய திருநாமங்கள் பற்றி ஒவ்வொன்றாக தெரிந்து வருகின்றோம் அபிகலாயம் சிலல்லா அலே சிலவர்கள் கூறினார்கள் அல்லாஹுடைய திருநாமங்களை இவர் ஒருவர் ஒவ்வொன்றையும் அறிந்து விளங்கி புரிந்து மனதிலே பதி வைத்து அதன் அடிப்படையிலே அமல் செய்வார் என்று சொன்னால் அவருக்கு நிச்சயமாக சுருக்கம் கிடைக்கும் என்று அல்லாவுடைய சொன்ன அடிப்படையில் நாம் ஒவ்வொரு நாளும் அல்லாஹுடைய திருநாமங்களை பற்றி அறிந்து வருகின்றோம் எனவே அல்லாஹ்வுடைய திருநாமங்களை அறிந்து கொள்வது கட்டாய கடமையாக இருக்கிறது ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளரும் அவசியமாக அல்லாஹ்வுடைய திருநாமங்களுடைய மகத்துவத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் இதனால் நம்முடைய இறை நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வழிமுறை இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் எனவே இன்றைய தினம் நாம் அது அல் அஸ்மா ஹுசனா அல்லாவுடைய திருநாமங்களில் ஒன்று அல் ஹபீர் எல்லா விஷயங்களையும் அறியக்கூடியவன் அல் ஹபீர் என்று சொன்னால் எல்லா விஷயங்களையும் அறிய குடியவன் இபின் ஜெர்இ அவர்கள் அல் கபீருக்கு அர்த்தம் சொல்லும் பொழுது லா யஃப் அலை செய்யும் எந்த ஒரு செய்தியும் அல்லாஹ்விடத்திலே மறைவானது கிடையாது அனைத்து விஷயங்களையும் அல்லாஹுத்தாலா அறிந்தவனாக இருக்கின்றான் உலகத்தில் நடைபெறுகின்ற உலகத்தில் மனிதன் செய்கின்ற உலகத்தில் மக்கள் எல்லாம் செய்கின்ற எல்லா விஷயங்களும் இறைவன் அறியக்கூடியவனாக இருக்கிறான் அல் கபீர் அனைத்து காரியங்களும் தெரிந்தவனாக இருக்கிறான் அனைத்து விஷயங்களும் எந்த ஒரு விஷயமும் அவனுக்கு மறைந்ததாக இல்லை அனைத்தையும் அவன் மறைந்தவனாக இருக்கின்றான் என்பதை தான் அல் ஹபீர்ங்கிற ஒரு பெயர் அல்லாஹ் இருக்கிறது அல்லாஹ் சுசு பஹானவு உலகத்தில் நடைபெறுகின்ற எல்லா காரியங்களையும் மறைந்தவனாக எல்லா செய்திகளையும் தெரிந்தவனாக இருக்கின்றான் எனவே அல்லாஹுடைய திருநாமங்களில் ஒன்றுதான் அல் ஹபீர் என்பது அல்லாஹ் பஹானவு தாலா திருமறை குரானிலே கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி நான்கு இடங்களில் அல் ஹபீர் என்ற வார்த்தை அல்லாஹ் தாலா புராணிலே குறிப்பிடுகின்றான் அல் கபீர் என்று வந்திருக்கிறது கபீருன் என்று வந்திருக்கிறது இப்படியாக அல்லாஹ் பிரபுல்லா அலமியின் குரானிலே அவனுடைய திருநாமங்களை குறிப்பிட்டிருக்கிறார் எனவே தாலா இந்த உலகத்தினுடைய எல்லா விஷயங்களையும் அறிந்தவனாக இருக்கிறான் விளங்கியவனாக இருக்கிறான் புரிந்தவனாக இருக்கிறான் அனைத்தையும் அறிந்து கொண்டிருக்கின்றான் என்ற ஒரு பெயர் இருக்கிறது எனவே இந்த அல்லாஹனுடைய திருநாமங்களில் உண்டு அல் கபீர் எல்லாம் அறிந்தவன் எல்லாத்தையும் அறிந்து கொண்டிருக்கிறான் எல்லா செய்திகளும் அவனுக்கு தெரியும் என்ற அந்த நம்பிக்கை இருக்கிறது நம்மள்கிட்ட வர வேண்டும் ஏனென்றால் அதன் மூலியமாக நாம் அல்லாஹ் பயந்து அஞ்சு நடந்து கொள்ள வேண்டும் எந்த ஒரு செயலை நாம் செய்தாலும் இதை பற்றி அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான் அல்லாஹ் தெரிந்தவனாக இருக்கிறான் என்று சொல்லி நாம் நன்மையை நோக்கி பயணிக்க வேண்டும் நன்மையில ஈடுபட வேண்டும் அதற்காகத்தான் அல்லாஹ் மகானூத் கலா அவனுடைய திருநாமங்களில் அல் கவி அல்லாஹ் அபுல்லா அலிமி திருமறை சுரத் சுரத்ல ஹஷிர் ஐம்பத்தி ஒன்பதாவது சுராவினுடைய பதினெட்டாவது வசந்தத்தில் அல்லாஹலா சொல்லுகின்றான்

நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை அல்லாஹு தாலா அறிந்தவனாக இருக்கின்றான் அந்த செய்தி தெரிந்தவனாக இருக்கிறான் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான் அப்போ அக அவரபுள்ளாலும் இந்த வசனத்தை இன்னலாக கபீரும் நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் நீங்கள் நன்மை செய்தாலும் சரி தீமை செய்தாலும் சரி நீங்கள் எப்படி செயல்படுகிறது ஒவ்வொரு தனிநபரும் சரி ஒட்டுமொத்தமாகவும் சரி உலகத்தில் வாடுகின்ற எல்லா மனிதர்களும் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை அல்லாஹ் ஆனவு தால அந்த செய்தியை அறிந்தவனாக இருக்கிறான் தெரிந்தவனாக இருக்கிறான்

அல்லாஹ் அபுல்லா குறிப்பிட மனிதர்களே ஒரு ஆண் ஒரு பெண்ணில் இருந்தால் நாம் உண்மை படைத்திருக்கின்றோம் ஒருவரை ஒரு நீங்கள் அறிந்து கொள்வதற்காக கோத்திரங்களாகவும் கிளைகளாகவும் நாம் ஆக்கி வைத்திருக்கிறோம் இன்னும் அக்கிரமக்கும் அழிந்தல்லாய் உங்களில் அல்லா இடத்திலே கண்ணியமானவர் உங்களில் அல்லா இடத்திலே சிறந்தவர் யார் என்று சொன்னால் அழிந்தல்லாய் அத்து காக்கும் யார் இரையச்சம் உடையவர்களாக இருக்கிறார்களோ அல்லாஹ் பயந்தவர்களாக இருக்கிறார்களோ அல்லாஹுடைய தக்குவாய் உடையவர்களாக அல்லாஹ் அறிஞ்சவர்களாக இருக்கிறார்களோ தான் இன்னாஹா அலிமூல் ஹபீர் நிச்சயமாக அல்லாஹ் தாலா அனைத்தையும் அறிந்தவனாக அனைத்து செய்திகளும் அறி தெரிந்து கொண்டவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹத்தல்லா இன்னாஹ் அலிமுன் ஹபீர் என்று இங்கே அல்லாவுடைய திருநாமையில் ஒன்று இருக்கக்கூடிய அல் ஹபீர் என்பதை இங்கே ஹபீர் என்ற வசன வாசகத்தை அல்லாஹாலா போட்டு சொல்லிக் கொடுக்கிறான் அப்போ அல்லாஹு ஆலமீன் எல்லா விஷயங்களையும் அறிந்தவனாக எல்லா செய்தியும் உனக்கு தெரிந்ததாக இருக்கிறது என்று அல்லாஹத்தாலா குறிப்பிடான் எனவே இந்த உலக வாழ்க்கையில் ஒவ்வொரு அடியார்களும் எப்படி நடந்து கொள்கிறார்கள் உலகத்தில் என்ன நடக்கிறது என்கின்ற எல்லா செய்திகளையும் இறைவன் அறிந்தவனாக இருக்கிறான் அறியக்கூடியவனாக இருக்கிறான் எனவே அடியார்களாகிய தான் அவனுக்கு விருப்பமான காரியங்களை அவன் விரும்புகின்ற காலங்களை அவனுடைய கட்டளைகளை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கடைபிடிக்க வேண்டும் அல்ல அவளுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும் எனவே தான் அல்லாஹூசு பஹானாவுத்தால் அதே போன்று சுரத் ஐந்தாவது சுர அல்மாயினுடைய ஐந்தாவது சுராவிடைய எட்டாவது சொல்கிறான் பிமா சபீரும் நீங்கள் நீதியாக நடந்து கொள்ளுங்கள் நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள் ஓ அக்கர்புளி தப்பா நீங்கள் நீதமாக நீதியாக நேர்மையாக நடந்து கொள்வது இறை மிகவும் நெருக்கமானதாக இருக்கிறது ஒத்த கொள்ளா நீங்கள் அல்லாமை பயந்து கொள்ளுங்கள் இன்னல்லா கபீரும் பீமா தகமிழுவோன் நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்தை இறைவன் அறிந்தவனாக இருக்கின்றான் என்று அபுல்லா அலமின் குறிப்பிடுகிறான் இன்னல்லா கபீரும் பீமா நீங்கள் செய்யக்கூடியதை நீங்கள் செய்கின்ற எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை பற்றியான தகவல் அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹ் தரக்குறி கொடுக்கிறேன் அப்போ அல்லாஹுடைய அல்லாஹூ உடைய திருநாமங்களில் ஒன்றுதான் அல் கபீர் கபீர் என்பது அல்லாஹ் வஹானு தஹாலா இந்த உலகத்தில் நடக்கின்ற எல்லா தகவல்களையும் எல்லா செய்திகளையும் எல்லா செயல்பாடுகளையும் அறிந்தவனாக இருக்கின்றான் அந்த அறிய எல்லா செய்திகளையும் ஒரே நேரத்தில் ஒரே நேரத்தில் எல்லா மனிதர்களும் என்ன காரியங்கள் உள்ள உலகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறதோ அத்தனை தகவல்களையும் அறிந்தவன் அல்லாஹ் ஒருவன் தான் என்பதை நமக்கு அல்லாஹா உணர்த்தி காட்டுகிறான் அதே போன்று அல்லாஹ் லுக்குமானிலே முப்பத்தி ஒராவ் சுராவினுடைய பதினாறாவது வசனத்திலே அல்லாஹுல்லா சொல்லி காட்டுகிறார் யாபுனைய அந்த லுக்மான் அலி இஸ்லாம் தன் மகனுக்கு உபதேசம் செய்ய சொன்னார்கள் யாபுனைய இன்னா இன் தக்கும் மின்

மறைவும் இருக்காது அல்லாஹ் இப்படிப்பட்ட சின்ன விஷயமாக இருந்தாலும் அதை அல்லாஹ் தாலா கொண்டு வந்து யாயித்து பிஹில்லா அல்லாஹ் தலா அதை கொண்டு வந்து விடுவான் என்று அல்லாகுத்தலா அங்கே குறிப்பிட்டு காட்டுகிறார் பத்தகுனு பிசக்ரே திரவு பிசமாதி ஓஃபிலன் யாருத்தி பிஹல்லாஹ் இன்னும் அல்லாஹ் லத்தீஃப் உன் ஹபீ நிச்சயமாக அல்லாகுத்தலா நுட்பமானவனும் அந்த செய்திகளை எல்லாம் அறிந்தவனாகவும் இருக்கின்றான் என்று அபுல்ல அளவின் குறிப்பிடுகிறான் இப்போ அவாஸ் வானவு தாலா அவனிடத்திலே எந்த ஒரு உலகத்தில் நடைபெறுகின்ற கடுகளவான ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயம் ஒரு ஆறாம் கல்லுக்குள் மறைக்கப்பட்டிருந்தாலும் அல்லது வானத்திலே மறைந்திருந்தாலும் பூமிக்குள்ளே இருந்தாலும் எங்கே இருந்தாலும் அல்லாவிதலாக அதை வெளிப்படுத்தி விடுவான் ஏனென்றால் அதனுடைய தகவல்கள் அதனுடைய செய்திகள் அறிந்தவனாக அல்லாவிதலாக இருக்கிறான் அதை விளங்கியவனாக இருக்கிறான் புரிந்தவனாக இருக்கிறான் அதை அறிந்து அறிகின்ற ஞானமும் கல்வியும் அவனிடத்திலே இருக்கிறது எல்லா காரியங்களையும் அல்லாஹு தாலா அறிந்தவனாக இருக்கிறான் அதுதான் அல்லாஹ் சுபஹான் அபுத்தாலா அவருடைய திருநாமங்களில் ஒன்றால் கபீர் என்பது எனவே இந்த உலக வாழ்க்கையில் நாம் நல்லதை நோக்கி பயணிக்க வேண்டும் இறைவன் விரும்புகிற காரியத்தை ஈடுபட வேண்டும் விவாதத்துக்களை முறையாக நிலைநாட்ட வேண்டும் நாம் எந்த ஒரு காரியம் செய்தாலும் இது நம்மை அல்லாஹுத்தாலா இந்த செய்தியை அறிந்தவனாக இருக்கிறான் என்ற உணர்வுகளும் சிந்தனைகளும் நம்மிடத்தில் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் ஏனென்று சொன்னால் இது ஒன்றை அல்லாவுடைய திருநாமங்கள் ஒவ்வொரு பெயர்களை நாம் விளங்கிக் கொண்டு அதை புரிந்து கொண்டு அமல் செய்தோம் என்றால் நிச்சயமாக நம்முடைய உள்ளத்திலே இறையச்சத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்ளலாம் அல்லாவுடைய பயம் நிலைபெற்றிவிடும் தக்குவா உடையவர்களாக நாம் மாறிவிடலாம் இதற்கான அடையான ஒரு பாதை தான் அல்லாவுடைய திருநாமங்கள் ஒன்று இதனால் தான் அல்லாவுடைய தூதர் செலா அழிய செல்லும் திருநாமங்களை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் புரிந்து கொள்ளுங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள் அதை மனதிலே பதிவு வைத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாவுடைய

ஒரு அமலை எனக்கு அறிவிப்பு செய்யுங்கள் அறிவித்துக் கொடுங்கள் கற்றுக் கொடுங்கள் ஒரு செய்தி எனக்கு சொல்லுங்கள் இந்த அமல் நான் செய்தால் நாளை மறுமையில் சொர்க்கத்தில் நுழைந்து விட வேண்டும் நரகத்திலிருந்து நான் தூரமாக்கப்பட வேண்டும் சொர்க்கமும் நரகத்தில் சொர்க்கத்தை விட்டு சொர்க்கத்தினால் இறங்க வேண்டும் நரகத்திலிருந்து தூரமாக்கப்பட வேண்டும் என்ற அமலை எனக்கு கற்றுக் கொடுங்க யார் சூழல்லா என்று ஒரு மனிதர் நிகழ் நாயம் செல்லா அலி செல்லாம் அவங்கள்ட்ட கேட்கும் பொழுது அல்லாவுடைய தூதர் செல்லா அலி செல்லாம் அவர்களுக்கு சொன்னார்கள் தகபுதுல்லா பலா துஷரிக் விஷயா நீ அல்லாஹ் ஒருவனையும் மட்டுமே வணங்க வேண்டும் அவனுக்கு எந்த ஒன்றையும் இணை கற்பிக்க கூடாது இப்போ ஐந்து நேரம் கடமையாக்கப்பட்ட தொழுகையை நிலைநாட்ட வேண்டும் கடமையாக்கப்பட்ட சக்காத்தை கொடுக்க வேண்டும் உறவினர்களோ சேர்ந்து வாழ வேண்டும் உறவுகளை பேண வேண்டும் உறவுகளை அரவணைத்து வாழ வேண்டும் இவ்வாறு செய்தால் உனக்கு சொர்க்கத்தின்பால் நெருக்கமாக்கி வைக்கும் இந்த காரியங்கள் நரகத்தை விட்டு தூரமாக்கும் என்று நவிகள் நாயின் இந்த செய்தியை அவர்களுக்கு குறிப்பிடுகிறார்கள் அப்போ இந்த விஷயத்தில் கூட அல்லாவுடைய தூதர்டை கேட்கும்போது நபீத்தவருடைய வார்த்தை அக்பீர் எனக்கு ஒரு செய்தியை கூறுங்கள் என்று அப்போ அல்ல அட்பீர் அல்லாஹாவில் நல்லாடியார்களே அல்லாஹுடைய திருநாமங்களில் ஒன்றுதால் கபீர் என்பது எல்லா விஷயங்களும் அடைந்தவனாக இருக்கிறான் அதே போன்று அல்லாஹாலி எந்த ஒரு வாக்குமாவிற்கு தலா மரணத்தினுடைய நேரத்தில் நிர்ணயம் செய்துவிட்டால் நான் யுவகீர் உல்லாஹ நபு சனிதா ஜா அஜல்ஹா அந்த நேரம் வந்துவிட்டால் ஒரு வினாடி கூட ஒரு வினாடி கூட அல்லாஹ் நீ பிரிந்த மாட்டான் ஏன்னு சொன்னால் அல்லாஹ் ஹபீர் மாத் அமுழு நிச்சயமாக அல்லாஹ் தலா நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் அறிந்தவனாக இருக்கின்றான் என்று ரபுல்லாஹலமின் குறிப்பிடுகிறான் எனவே அமீர் குழி அல்லாஹும் நல்லடையார்களே அல்லாஹுவுடைய திருநாமங்களில் ஒன்றுதான் அல் கபீர் உலகத்தினுடைய எல்லா விஷயங்களையும் அறிந்தவனாக இருக்கிறான் எல்லா செய்திகளையும் தெரிந்தவனாக இருக்கிறான் எனவே இந்த உலகத்தில் நாம் பொழுது அல்லாவுடைய திருநாமங்களில் ஒன்று கபீராக இருப்பதின் காரணமாக நாம் அல்லாவை அஞ்சிக்கொள்ள வேண்டும் பயந்து கொள்ள வேண்டும் நன்மையான காரியத்தை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும் நன்மையான காரியங்கள் செய்ய வேண்டும் பொய் பேசுவது தீமையான செயல்கள் செய்வது பாவத்தை விட்டு நம்மை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும் ஏனென்றால் நாம் பாவம் செய்தாலும் அல்லாஹுத்தை கவனித்துக் கொண்டிருக்கிறாங்க அறிந்தவனாக இருக்கிறான் தெரிந்தவராக இருக்கிறான் அந்த செய்திகள் அவனுக்கு தெரிந்து கொண்டிருக்கிறது நாம் பகிரங்கமாக செய்தால் மறைமுகமாக அறிமுகமாக செய்தால் தான் யாருக்கும் தெரியாமல் செய்தாலும் செய்தான் எந்த கோணத்தில் ஒரு அடியான் இந்த உலகத்திலே எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் والله خبير بما تعملون அல்லாஹ் நீங்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களையும் அறிந்தவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் ஆலமீன் குறிப்பிடுகிறான் எனவே அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே அல்லாஹ்வுடைய திருநாமங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய அல் கவியர் என்பதை உள்ளத்திலே பதிய வைப்போம் புரிந்து கொள்வோம் அல்லாஹ் வரகுல்லா ஆலமீன் நம்மை ஒவ்வொரு விஷயங்களையும் அறிந்தவராக இருக்கிறான் என்பதன் காரணமாக நாம் அல்லாஹ் அஞ்சு பயந்து நடந்து அல்லாவினுடைய பெயருக்கு ஏற்றவாறு அந்த பெயர்களை விளங்கி புரிந்து யுமானோடு நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு காரியங்களும் இறைவன் பார்க்கிறான் என்பதை உணர்ந்து அவனுக்கு விருப்பமான காரியங்களை உலகத்தில் அதிகம் மதிப்பு செய்யக்கூடிய மக்களாக அல்லாஹ் அல்லாஹு